அலைய விட்டு
இல்ல இல்ல இல்ல, உள்ளார.
சென்றாய்?
சரி சரி, எடுங்க எடுங்க.
விட்டு சென்றனையோ அண்ணா,
அண்ணா, ஒவ்வொருத்தராக போடுங்கண்ணா.
சென்றனையோ அண்ணா.
அண்ணா, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. இருங்கண்ணா, இருங்கண்ணா, இருங்கண்ணா.
எங்கே சென்றாய்? எங்களை ஏங்க விட்டு எங்கே சென்றாய்? இதயத்தின் தீபமே எங்கே சென்றாய்? எங்கே சென்றாய்? எங்கே சென்றாய்? எங்களை ஏங்க விட்டு எங்கே சென்றாய்? இதயத்தின் தீபமே எங்கே சென்றாய்?
திருச்சி தெற்கு மாவட்டத்தில் கிழக்கு மாநகரம் மார்க்கெட் பகுதிக்கு உட்பட்ட 17வது வார்டில் அண்ணா பிறந்தநாள் இனிப்புகளை வழங்கிய சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டது. 116வது அண்ணா பிறந்தநாளை அமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க மாநகர செயலர் வழிகாட்டுதலோட கொடியேற்றி ஏழை எளியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டது. நன்றி, நன்றி, நன்றி.
ஆ, போடுங்கண்ணா, போடுங்கண்ணா.
எல்லாம் சேர்ந்து இருந்து அப்படியே ஒரு குரூப்பா ஒரு போட்டோ எடுத்துடலாங்கண்ணா. போடுங்க போடுங்க.
ரைட்ண்ணா, ரைட்ண்ணா, வந்துடுங்க.
போட்டியா நீ? ஏன் போடல?
அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ். டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், தளபதி மு.க. ஸ்டாலின், தளபதி மு.க. ஸ்டாலின்.
ஏய், மீட் விட்டுங்க, மீட் விட்டு கொடுங்க. கைத்து வாங்கிக்கலாம்.
எழுதல வாங்கிக்கலாம்.
இல்ல, கைத்து வாங்க, அப்ப
அமைச்சர் பேரை சொல்லுங்க, அமைச்சர் பேரை சொல்லுங்க, வாழ்கன்னு சொல்லுங்க.
இல்ல, முடிஞ்சு விட்டு அதை எழுதிக்கலாம்.
இருங்க, எழுதுற மச்சான். படத்தை படத்துக்கிட்ட
மக்கள் உள்ளம் கூடி கொண்ட
எடுத்துங்க, ஸ்வீட்டு ஸ்வீட் எடுங்க.
எல்லாத்தையும் கணக்கு போட்டு.
ஏம்மா ஏம்மா வாங்கிட்டு.
வணக்கம் வைங்க, வணக்கம்.
அண்ணாவின் அடி சென்று அறமான வழி செல்லும் அதிமேதை
அண்ணா கொஞ்சம் சைடில் வாங்கண்ணா.
பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்த நாளை முன்னிட்டு மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அவர்கள் தலைமை அறிவுறுத்தின்படி, மாநகர செயலாளர் அண்ணன் ஆணைப்படி, பகுதி செயலாளர் முன்னிலையில் நம்ம 116வது பிறந்தநாள் விழாவை கொடியேற்றி சிறப்பாக கொண்ட 17வது வட்ட ஏ வட்ட சார்பாக சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிக்கு 210 தொகுதியை வின் பண்ணுவோம்னு சொல்லி நிர்வாகிகளுக்கு சரி உழைந்து ஒத்துழைப்பு கொடுத்த நிர்வாகிகளுக்கு அனைவருக்கும் நன்றி என்று சொல்லி கொடியேற்றி சிறப்பித்த நிர்வாகிகளுக்கு அனைவருக்கும் நன்றி. லட்டு வழங்குகிற, இனிப்பு வழங்கினர் அனைவருக்கும், எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் இன்னும் சிறப்போடு நம்ம சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிக்கு 210 தொகுதி அடுத்து அமைச்சர் முன்னிலை காணிக்கையாக்குவோன்னு சொல்லி வெற்றி பெறுவோன்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கூப்பிடாம இல்ல, காதுல விழுவலையா?
வரிசையா நிர்வாகி.
இது 5.5 பவுன். இது தெரியுது, 5.5 பவுன். 10 பவுன்.
ஏ போனேன் ஐயா, பொம்பளை போட சொல்கிறேன். அது போட்டோ ஒரு போட்டோ.
வைரா.
ஆ ரைட்.
வைரா.
பையா.
ஏய், வைரத்தை
நான் இப்போ தான் போனேன். நீங்கள் இன்னொரு வாட்டி போங்க.
அம்மா, கொஞ்சம் நவருங்க.
நம்மாலே எடுக்க சொல்லுங்க.
எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம்.
அவரு கேமரா கொண்டு போயிடுவாரு.
வைரம்.
வைரப்பூ போடலன்னு.
வைரம் போட்டோ எடுத்துக்கிட்டு என்னங்க பணம்?
மனுஷன்
ஆ ரைட்டுங்க.
அம்மா.
ஆ right right.
அவர்
ஆ எடுத்தாச்சுங்க.
இங்கிட்டு பாருங்க, இங்கிட்டு பாருங்க.
ஆ வட்டுறா, நீங்க இல்லைங்க.
போட்டிருங்கண்ணா.
19.
ஏன் டகரா சொல்ல சொல்றீங்களா?
போடுங்க போடுங்கண்ணா, வீடியோ தானே. வாங்க, போட்டு வாங்க, போட்டு வாங்க.
போட்டு அப்படியே வாங்க, வரிசையா போட்டு வாங்க.
அண்ணா இறங்குண்ணா, இறங்குண்ணா, இறங்குண்ணா.
மகேஷ், உங்களை போட சொல்லு.
வந்துடுங்க அண்ணா, கொஞ்சம் திரும்பிண்ணா.
அவங்கள போட சொல்லுப்பா. அவ்வளோதானே? வா மகேஷ்.
ரைட்ண்ணா, ஓகே.
வாங்கண்ணா வாங்க.
நீங்க போங்க. நல்லா நல்லா அகலம் பண்ணுங்க. எல்லாம் அப்படியே கொஞ்சம்
பின்னாடி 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 போனா.
அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், கலைஞரின் புகழ், கலைஞரின் புகழ்.
தெரியுதா தெரியலையா? தெரியுதா தெரியலையா? அண்ணா ஒவ்வொருத்தரா போடுங்கண்ணா, போடுங்கண்ணா.
இப்படி மறைச்சா எப்படிப்பா இறக்குறது? அப்படியே அப்படியே நின்னுங்க. ஐயா அவர் ஓடுறதுலே இருக்கிறார் அவரு. மன்சூர் அப்படியே தவசனா அப்படியே வந்து
கீழே வந்துடும்.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ். டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
விட்டு சென்றனையோ அண்ணா அண்ணா.
இருங்கண்ணா, இருங்கண்ணா.
இன்றைய தினம் பேரறிஞர் அண்ணாவினுடைய பிறந்தநாள் விழாவும் கழகத்தினுடைய 75ஆம் ஆண்டு பவள விழாவும் தந்தை பெரியார் அவர்களுடைய செப்டம்பர் 17ஆம் தேதி பிறந்தநாள் விழாவும் சேர்ந்து முப்பெரும் விழாவாக எங்களுடைய 38வது வட்ட செயலாளர் திரு சி மணி தமிழ்மணி அவர்களுடைய தலைமையில் பகுதி செயலாளர் ஓ நீலமேகம் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படியும் மாவட்ட தலைவர் மாவட்ட அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய வழிகாட்டுதலின்படியும் மிகச்சிறப்பாக இந்த முப்பெரும் விழா ஆனது சிறப்பாக கொண்டாடப்பட்டது, கொடியேற்றி கொண்டாடப்பட்டது. காட்டூர் பிள்ளையார் கோவில் திரு முகப்பிலும், பாரிநகர் முகப்பிலும், அண்ணா நகர் முகப்பிலும் 3 இடங்களில் சிறப்பாக இந்த கொடியேற்றி நிகழ்ச்சியினை சிறப்பாக நாங்கள் கொண்டாடி மகிழ்கிறோம். எனது பெயர் கே பொய்யாமொழி, பகுதி துணைச் செயலாளர், காட்டூர் பகுதி துணைச் செயலாளர்.